கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடறும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக. கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும். அப்பொழுது அவனிடத்தினின்று அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆஹ் இந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது நம்ம எல்லாத்துக்குமே உலக ரீதியா நம்ம சத்து எல்லாத்துக்குமே சத்துருனா பிசாசுங்கிறதா, பிசாசுங்கிற சத்துரு. மனுஷ ரீதியாக யாரும் சத்துன்னு சொல்லக்கூடாது. ஆனா இந்த உலகத்தில் நமக்கு எதிராக ஏதாவது திட்டம் போட்டோ வேற நம்மள நம்மளுக்கு நமக்கு அகேன்ஸ்டாவோ யாராவது வந்தாங்கன்னா ஒரு காலப்பகுதியில் அவங்க வந்து ஒரு சிறுமிக்குள்ள அவங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம பாட்டுக்கு ஆஹ் கர்த்தர் நான் என்ன என்ன பகைச்சாங்க, அதனால இந்த கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன் வாயில உன் இருதயமே சந்தோஷப்படக்கூடாது. ஏன்னா இருதயம் யாருக்குமே தெரியாது. அந்த இருதயம் நீ சந்தோஷப்பட்டா கூட அதை கர்த்தர் பைபிள்ல சொல்லுது, கர்த்தர் அதை காண்பார். பார்த்துட்டு அவர் அவனிலிருந்து வாதை நீக்கி போடுவார். நீக்கி போடுவார்னா அந்த கோபம் வந்து முடிஞ்சு போச்சு. உன் மேலதான் கோவப்படுவார், நீ எப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு. உனக்கு தண்டனை வராது, ஆனா உன் மேல வருத்தப்படுவார். வேதம் சொல்லுதுன்னா, உங்களுக்கு விரோதமா யாராவது இருந்து அவங்க சிறுமைக்குள்ள போனாலுமே ஒண்ணு அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணலாம். ஏன்னா இல்லை நீ கண்டுக்காம போயிடணும். அதை பற்றி எதுவுமே கண்டுக்கூடாது. கர்த்தர் பார்த்து ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். அதை குறித்து பெருமையாக வந்துட்டு பேசுறதோ, எனக்கு இப்படிலாம் பண்ணா அதனால கஷ்டப்படுறாங்கிறத ஒரு சாட்சி சொல்ல மாதிரியோ இதை பெருமையில சொல்ல மாதிரியோ எது சொன்னாலுமே அது தேவ பார்வைக்கு அது வந்து ஆஹ் தகாத காரியம். நம்ம வாழ்க்கையில் அப்படி நம்ம கண்டிப்பாக பண்ணிருக்கலாம். ஒவ்வொரு கா சின்ன வயசுல நம்ம அநேக காரியம் பண்ணியிருப்போம். எது பண்ணியிருந்தாலும் இன்றைய தினத்துல நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுப்போம். எல்லாம் ஒப்பு ஒப்பு மன்னிப்பு கேட்போம். இனி வரும் காலங்களில் ஏதாவது நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியங்கள் யாராவது நம்மளை நெருக்கினவங்க, நமக்கு நம்மளை ஏதாவது வஞ்சித்தவங்க, நமக்கு எதிராக வந்தவங்க, எதிராக பண்ண எல்லாருடைய மக்களும் அவங்களுக்கும் ஒரு சிறுமையின் காலம் வரும்பொழுது, ஒரு குறைகள் காலம், ஒரு பிரச்சனை வரும்போது அதற்கு நம்ம எதுவுமே அதை நம்ம எதுவுமே சந்தோஷப்படக்கூடாது. நான் இன்னைக்கு என்னோட என் பகைச்சேன் அதனால போச்சு சிறு நம்ம பெருமை பேசக்கூடாது. அதை விட்டுட்டு அப்படியே நம்ம வேலையை பார்த்து போவோம். அதுக்கு தேவன் விரும்புகிறார். அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். அது முடிஞ்சு அவங்களால ப்ரேயர் பண்ணணும். வேதம் சொல்லுது, சத்துரு சிநேகிங்க வேதம் சொல்லுது. முடிஞ்சு அவங்களுக்கு ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க அவங்களும் தேவன் அறிவிட்டு, ஏன்னா எந்த ஒரு மனுஷனுமே அழிந்து போறதுக்கோ நரகத்துக்கு போகிறதுக்கோ கர்த்தர் பிரியம் கிடையாது. எல்லாருமே பரலோக ராஜ்யத்துக்கு வரணும்னு கர்த்தர் பிரியம். அப்போ அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணுவோம். இந்த ப்ரே ப்ரேயர் தான் கர்த்தர் பண்ண சொல்றாரு, பண்ணுவோம். இந்த பூமியிலும் அப்போதான் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். வாழ்க்கை அதான் சாட்சியுள்ள வாழ்க்கை, அதை வாழ்வோம். பரலோகத்துக்கும் ஆயத்தமாகவும் அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.